எங்க திருமூர்த்தி மலை. அனைவருக்கும் வாங்க வணக்கம். திருமூர்த்தி மலையின் ஃபால்ஸ் யார் யார் பார்த்துருக்கீங்க பாருங்கள். இந்த மலை. வணக்கம் நண்பர்களே. திருமூர்த்தி மலையின்
அடா அணை இல்லடா, அது டேமுடா.
தண்ணி வருது பாருங்க, அப்படி அலை அலையா.
வீட்டுக்கு போலாமா? ஏன்டா விளையாடிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம். நாங்க அன்னைக்கு இது மாதிரி தான் பண்ணோம்.
இப்படி கொஞ்சம் டேம் ஏறணும். ஏறலாம் வாங்க. அழகான தோற்றம். இதுதாங்க அந்த டேம்.
ஐயோ, அங்க ஒரு சுமை எப்படி தொங்குறாங்க? ஏய் சுமையா,
ஓகே.
இது ஒரு படத்தில் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூரியவம்சம் படத்தில் பார்த்துருப்பீங்க. சத்யராஜ் நடித்த படத்தில் இந்த டேம் பார்த்துருக்கலாம். சுற்றி மலை, இந்த மலையிலேருந்து வர்றது தான் இந்த தண்ணீர் வெள்ளம். பாருங்கள், மேகம் மறைத்து கொண்டு இருக்கிறது. திருமூர்த்தி மலை.
அப்புறம் வச்சுக்கிறேன்னு
சரி, அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அமௌண்ட் கேட்பான்.
அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நான் வந்த என்னோடய ட்ராவல்ஸ் பஸ் பாருங்க இருக்குது. இந்த சிகப்பு பஸ்ஸு தான் நாங்கள் வந்தது. இவங்கெல்லாம் என் கூட வந்தவங்க. இங்கே அந்த அந்த அம்மா இந்த அம்மா எங்கள் கூட வந்தவங்க. இன்னும் நிறைய பேர் மேலே ஏற முடியாமல் வரல, எல்லாம் பஸ்லேயே இருந்துக்கிட்டாங்க. இவங்கெல்லாம் வீடியோவில் போடணும் வீடியோ போடணுன்றாங்க. அதுக்காக பார்த்துட்டு இருக்கிறேன். ஃபோன் பேசிட்டு மொல்ல வராங்க. இப்போ எல்லாம் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் என் கூட வந்த அம்மாக்கள்.
பெரிய இதோ கேமரா உங்களுக்கு பெருசா விழும்.
ஆ எல்லாம் உழைப்பாளிகள்.
என் கூட வருதுன்னு சொல்றேன்ல தினமும். உங்க உடனே நான் போய் பஸ் ஸ்டாப்ல உட்காந்துட்டு பஸ்ல வா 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 இறங்குன்னா வரலன்ட்டாரு. அப்புறம் உங்களை தேடி
இவங்கெல்லாம் என் கூட வந்தவங்க. இன்னும் பாதி பேருக்கு வரல.
என்ன
ஹாய், இந்தா
இறக்கி விடு, ஃபேண்ட் இறக்கி விடு.
இது கூட ரசிக்கிறதுக்காக வந்திருக்குது.
அதுக்கு மேல நில்லு.
அதுக்கு என்ன சோகமோ தெரியல.
இந்த பக்கம் நிக்க வை புள்ளைய.
சூரிய வம்சம் மாதிரி ஆகிப்போச்சு என்னமோ தெரியல.
வேற பாக்க.
லலலா லலா. பாருங்க, இனிமேல் நான் கிளம்பிட்டேன்.
திருப்பியுமா இதுக்கு வருவீங்க?